அனைத்து இடைநிலை ஆசிரியர்களுக்கும் வணக்கம். தற்போது இடைநிலை ஆசிரியர் தொடர்பாக ஒரு முக்கிய அறிவிப்பு வரப்பெற்றதுங்க இன்றைக்கு. அதாவது புதிதாக, அதாவது இப்போ நடந்து முடிந்த இடைநிலை ஆசிரியர் தேர்விற்கான அந்த போட்டித் தேர்வு மூலம் தெரிவு செய்யப்பட்டுள்ள அனைத்து தேர்வர்களுக்கும் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஆறு இடைநிலை ஆசிரியர்களுக்கான தொடக்க கல்வித்துறையில் சேர்ந்துள்ள சேர இப்போ விரைவில் பணிவாய்ப்பு பெறவுள்ள ஆசிரியர்களுக்கு குற்ற பின்னணி குறித்து மந்தன அறிக்கை கோருவதற்கு பள்ளிக்கல்வித்துறை நடவடிக்கைகள் எடுத்துள்ளதுங்க. அது தொடர்பான வீடியோ தான் இந்த காணொலியில் பார்க்கலாம். இதில் ஒரு சில கூடுதல் விஷயங்கள் வந்து நம்மளுக்கு தெரிய வருது, ஒரு சாதகமான விஷயங்க, அதை பற்றியும் பார்த்துடலாம். கிட்டத்தட்ட ஏறக்குறைய ஒரு வருடம் வரப்போகுதுங்க இந்த இடைநிலை ஆசிரியர் தேர்வு முடிந்து அதற்கான பணி நியமன நிலைகள் அது எல்லாமே கிட்டத்தட்ட முடிவு பெறும் நிலையில் இருக்குங்க. இது தொடர்பாக தற்போது வெளிவரப்பட்டுள்ள இந்த கடிதம் தமிழ்நாடு தொடக்க கல்வி இயக்குநரின் செயல்முறைகள், இது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறதுங்க. ஏன்னா இப்போ அந்த ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஆறு ஆசிரியர்கள் வந்து பார்த்திங்கன்னா நியமிக்க போகிறாங்க இடைநிலை ஆசிரியர்களாக. இதில் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, கவுன்சிலிங்க்கு நிறையா பேர் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க, எது மாதிரி இங்கே கவுன்சிலிங் நடக்குதுன்னு சொல்லிட்டு. அது செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ்க்கும் சரிங்க, பிடிபிஆர்டிக்கும் சரி, இங்கே கூறப்பட்டுள்ள அந்த வழிமுறைகள் இதன் அடிப்படையில் தான் அவங்களுக்கு வரப்போகுதுங்க. ஏன்னா இங்கே அவங்களுக்கு கொடுத்துட்டாங்க, அந்த மாவட்ட கல்வி அலுவலர் அளவில் அந்தந்த மாவட்ட கல்வி அலுவலகங்களின், இது ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க, அந்தந்த மாவட்ட கல்வி அலுவலகங்களின் அந்தந்த மாவட்ட கல்வி அலுவலகங்களின் எமிஸ் இணையதளம் வாயிலாக கலந்தாய்வு பணி நியமன ஒதுக்கீட்டு ஆணை வழங்கப்பட உள்ளது. இதை பாருங்கள். ஆனால் இதற்கான நாள் நேரம் மற்றும் பின்னாடி சொல்ல போகிறாங்க. ஏன்னா இப்போ அந்த ரெகுலர் கவுன்சிலிங் ட்ரான்ஸ்ஃபர் வந்து பார்த்திங்கன்னா டீச்சர்ஸோட அந்த கவுன்சிலிங் முடிஞ்சதுக்கப்புறம் இதற்கான வேலைகள் முடியுங்க. கண்டிப்பாக இதுக்கான விளைவுகளை இந்த ஆகஸ்ட்லேயே இவங்களுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க. இப்போ ஜூன் ஜூலை ஜூலையிலே இவங்களுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குங்க. அப்போ இதே எம்இஸில் தான் அவங்க பார்த்திங்கன்னா பிடிபிஆர்டிக்கும் நடத்த போகிறாங்க. அது ஒரு கூடுதலான அறிக்கைங்க. இதில் இந்த அறிக்கை, இந்த மந்தன அறிக்கை கேட்டிருக்காங்க, குற்றப்பணியை கேட்குன்னா, இது இப்போ இந்த ரீசெண்டாக தாங்க இந்த நடைமுறை வந்திருக்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் இந்த அரசாணைப்படி தான் இந்த இருபத்தி நாலு பேஸ் பண்ணி தான் இவங்க இந்த குற்றப்பின்னணி. ஏன்னா முன்னெல்லாம் இது மாதிரி கிடையாதுங்க. இப்போ வந்து அரசு பணியில் சேர்றவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த குற்றப்பின்னணி இருந்துச்சுன்னா அதற்கான விவரம் வந்து இவங்க கேட்டிருக்காங்க. இதில் பொறுத்த வரைக்கும் உங்கள் தரப்பில் எதுவும் இல்லைங்க. இதில் இப்போ எல்லாமே முழுக்க முழுக்க அந்தந்த காவல்துறை சார்ந்தது தாங்க வந்து பார்த்திங்கன்னா பணிகள் எல்லாமே. ஏன்னா இந்த ஆசிரியர் தேர்வு பட்டியல் வந்து அவங்களோட முகவரி அடிப்படையில் அந்தந்த மாவட்டங்களுக்கு அனுப்பி விட்டாங்க. இதுக்கு மேலே கல்வி அலுவலர்கள் அந்தந்த கல்வி அலுவலர்கள் அவங்க பார்த்துக்குவாங்க.
இவங்க தான் பார்த்திங்கன்னா காவல்துறைக்கு அந்த கடிதம் வச்சு அதற்கான குற்ற பின்னணி குறித்த அனைத்து நடவடிக்கைகளும் அவங்க மேற்கொண்டவங்க. உங்கள் மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில கேஸ் ஏதாச்சும், ஏன்னா அவங்களுக்கு ரிப்போர்ட் போயிருக்காதுங்க ஹையர் ஆஃபீஸில், ஒரு சில இதனால் ஏதாச்சும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கூட இருக்கலாம். ஏதேனும் காரணமாக அந்த லோக்கல் இது இருந்தாலும் உங்கள் தரப்பில் நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா, உங்கள் மேலே இது மாதிரி நீங்கள் இந்த செலக்டாக இருக்கும் பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டில் அவங்க நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுக்கு பக்கத்தில் எந்தெந்த போலீஸ் ஸ்டேஷன் இருக்கோ உங்கள் மேலே உங்களுக்கு தெரியாமல் கூட என்ன கேஸ் கொடுத்துருப்பாங்க. அதனால் நீங்களே அதை கொஞ்சம் பார்த்துட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்க, எதுவும் கேஸ் இல்லைன்னு சொல்லிவிட்டு. ஏன்னா உங்கள் லிமிட்டு தாங்க அவங்க வந்து வெரிஃபிகேஷன் வராங்க. அவங்க கொடுக்குற அடிப்படையில் தான் இங்கே எஸ்பி ஆஃபீஸ்க்கோ கமிஷனர் ஆஃபீஸ்க்கோ வரும். அதை பேஸ் பண்ணி தான் அவங்க இந்த சிஓ ஆஃபீஸ்க்கு அனுப்பிச்சி விடுவாங்க. அதனால் நீங்கள் வந்து புதுசாக யார் யாரெல்லாம் செலக்ட் ஆகியிருக்காங்களோ, இந்த தெரிவு பட்டியல் இருக்காங்களோ, அவங்க எல்லாருமே பண்ண வேண்டிய முதல் விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, அருகில் உள்ள காவல் நிலையங்களில் உங்கள் தரப்பில் எந்த ஒரு வழக்கும் நிலுவையில் இருக்கா இல்லை இருந்துச்சான்னு சொல்லிட்டு அதை மட்டும் ஆராய்ஞ்சு பார்த்துக்குங்க. மற்றபடி உங்கள் தரப்பில் எதுவும் பண்ண தேவையில்லைங்க. கூடிய விரைவில் பணி நியமன வாய்ப்பு பெற உள்ள அனைத்து இடைநிலை ஆசிரியர்களுக்கும் நெஞ்சார்ந்த நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.